வாங்கணும்.
விலை ஏறிடுச்சு. இருந்ததே ரெண்டு தான் இருந்துச்சு.
நீ போய் சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அப்பா வந்து வாத்து குட்டிங்க, வாத்து குஞ்சுங்க வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே இருக்குது. வாவ், சூப்பராக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணுறாங்க, வாங்க பார்க்கலாம்.
டைட்டாக தான் இருக்கு. டைட்டாக தான் இருக்கு.
இது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு
எத்தனை இருக்கு?
ஏய், இரு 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 இரு.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஓடுதுன்னு?
இருடா இருடா.
இது வந்து நாட்டு வாத்து ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி. அது என்ன
ஏய் ஏய்,
ஃபுல்லாவுமே
குட்டியாக இருக்கு? பெருசாக இருக்கு, சின்னதாக இருக்கு.
ஒன்று.
வாத்து
என்ன முடியாதுடா, உள்ளே விடுமா தாண்டா என்ன முடியும். சரி வா, அப்படியே எண்ணெய் உள்ளே விட்டுறலாம்.
இரு, ஒன்று மட்டும் என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக. அப்பா கீரை திருப்பிடுங்க.
என்னடா
இரு இரு இரு.
நாமக்கல்.
இது வந்து நாட்டு வாத்து, நாமக்கல்ல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க பஸ்ல.
ம்.
இது வந்து நாட்டு அழகா இருக்கு. இன்னொரு வாத்து இருக்கு. அதனால ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாத்து வந்து வாங்கிட்டு வந்தோம். அது எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா வாழப்பாடியிலேருந்து நமக்கு வந்து பஸ்ஸில் அனுப்பிச்சி விட்டாங்க. நாமக்கல்லேருந்து வாழப்பாடிக்கு வந்திருக்கு. அந்த பஸ்ஸில் இருந்து தான் நமக்கு வந்து கொரியர் பண்ணியிருக்காங்க. அதில் மொத்தம் 22 வாத்து இருக்குது. அங்கே பாருங்க, கொஞ்சம் அங்கே விட்டாச்சு குட்டையில். மீதி வாத்து எல்லாம் காட்டுலேருந்து பிடிச்சிட்டு வந்து விட்டது.
மொத்தம் 22 பத்தி இதுக்குள்ளதான் இருக்கா?
அங்கே வந்து 12, இங்கே 10.
ஆ,
இப்போ இதை அதில் விட போகிறோம்.
உள்ள இருக்கா பெட்டிக்குள்ளார?
ஆமாம்,
சரி சரி. ஐயோ, காலகட்டம் தண்ணி ஜில்லுன்னு இருக்குது, அது குளிராதா?
இப்போதான் சூடாக இருக்கும்.
ஆ?
ஆமாம்,
பெருமாயி தங்க புள்ள,
என்ன ரத்தம்லாம் வந்திருக்கு.
போ, போய் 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 பாரு, போ, ஓடி போய் பாரு, போய் பாரு,
வா பெருமாயி.
போய் பாரு, போ. வாத்து விடுறாங்க பாரு. இதுக்குள்ள இவனையும் தண்ணிக்குள்ள விட்டுருமோன்னு பயந்துட்டு வருது.
ஐயோ அழகான
எங்க?
அதெல்லாம் அந்த தனியாக போயிடுச்சு.
ஏன் அழகா இருக்கிறீங்களா? கீர்வனியே.
அம்மா அப்படிலாம் போடக்கூடாது. இப்ப தண்ணி மேல வந்துருச்சு. அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே விட்டாச்சு. காலங்காத்தால இதுதாங்க வேலை.
இங்க பாரு, இங்க ஒரு கோழி பாருங்க, தண்ணிக்குள்ள விழுந்துட்டு குளிர்ல உட்காந்துட்டு இருக்குது. இந்த கோழி தண்ணியில விழுந்துட்டு குளிர் தாங்க முடியாம உட்காந்துட்டு இருக்குது.
குட்டை
விறுவிறுன்னு விருத்து போச்சு. அடுப்பிட்டு கொண்டு விட்டு கழிக்காத,
நான் பிடிக்க முடியாதுமா.
முடிக்கலாம் மெதுவா தானே.
இது வந்து யூடியூப்பை பார்த்து தான் நாங்கள் வந்து நாமக்கல்ல இருந்து வாத்து வாங்கிட்டு வந்தோம்.
வேகமா போகணுமா?
இங்க பாருங்க, இதெல்லாம் போயிடுச்சு. இப்ப எல்லாம் அங்க மொத்தம் 22 வாத்து இருக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்லேயே போட்டு எல்லாம் சேஃப்டியாக கொடுத்துட்டாங்க. சைடில் பாருங்க, கேப்பெல்லாம் போட்டு நல்லா வாத்துக்குள்ளே நல்லா காற்று போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு பக்கமுமே நல்லா கேப் விட்டு நல்லா சேஃப்டியாக அனுப்பியிருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அவங்கக்கிட்ட அமௌண்ட் ஃபஸ்ட்டு ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம சொன்னோம்னா நமக்கு எத்தனை தேவையோ நமக்கு பஸ்லேயே கொரியர் பண்ணிடுவாங்க. பஸ்ஸு பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் சார்ஜ் நாம் தான் கொடுக்கணும். நல்லா சேஃப்டியாக இருந்துச்சுங்க. இது பார்த்திங்கன்னா பகல் டைம் அனுப்பலைங்க, ஏன்னா வெயில் காலமாக இருக்குது இல்லைங்களா, அப்புறம் வாத்துக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேலே வெயில் போனதுக்கப்புறம் தான் அனுப்பி விட்டுருந்தாங்க. இப்போ நைட்டு ஒரு 7-8 மணிக்கெல்லாம் வந்துருச்சு. வாழமாக வந்துருந்தாங்க பஸ்ஸு. நம்ம ஊருக்கு பஸ் இருந்தால் நம்ம ஊருக்கு வந்துருங்க, அது பக்கத்து ஊருக்கு தான் பஸ் இருக்குன்னா அங்கேயே அனுப்பி விட்டுறாங்க. நம்ம அங்கே போய் தான் நைட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ பாருங்க எவ்வளோ ஜாலியாக குளியல் போட்டிருக்கு. இன்னொரு ஒரு வாத்து இருக்குங்க, அது ஒரு 4 வாத்து. அது பார்த்தீங்கன்னா வெள்ளாளப்பட்டியில தான் நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த வாத்து எங்கே இருக்கு?
இவங்ககிட்ட வந்து ரேட் வந்து கம்மி தான். அதாவது இந்த குஞ்சுல ஒரு வாத்து வந்து 100 ரூபாய்க்கு தான் தராங்க. நாங்கள் யூடியூப்ல பார்த்த வரைக்கும் இந்த சேனல்ல ரேட் கம்மியா இருந்துச்சு. அதனால நாங்கள் இவங்ககிட்ட மொத்தமே 22 வாத்து வாங்கினோம். இது ஒன்று 100 ரூபாய் தான். இது 4 வாத்து வச்சிருக்கோம். அது வந்து அடை காக்கிற வாத்து. இந்த வாத்து வந்து அடை காக்காது. வாங்க அந்த வாத்தை போய் பார்க்கலாம்.
இது எங்கே வாங்கினாலும் சொல்லிடு.
இந்த வாத்து வந்து மணிலா வாத்து. இது நாட்டு வாத்து தான், ஆனா வேற நாட்டோட வாத்து இது. இந்த வாத்து வந்து
இது வந்து பக்கத்தில் வெள்ளாளப்பட்டியில் வாங்கணும்.
அதேதான். இந்த வாத்து வந்து நம்ம பக்கத்தால வெள்ளப்பட்டியில வாங்கணும்.
எவ்வளோ வரும்?
1000 ரூபா.
இதுல வந்து ஒரு வாத்து ஒரு ஜோடி வாத்து 1000 ரூபா. இந்த வாத்து நாங்க வந்து 2 ஜோடி வாங்கினதுனால இந்த வாத்து வந்து 2000 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டோம். பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு.
அங்கே கட்டி போட்டுக்கிறது, இங்கே வந்து இந்த கெடாய்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்குது. அப்புறம்
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டேங்குது தொட்டிக்குள்ள.
இல்ல அன்னைக்கு
இந்த வாத்து அதிகமாக தண்ணியில் இறங்காதாம்மா.
இறங்காதாம்மா.
தண்ணியிலனாலும் இந்த வாத்து இருந்துக்கும்.
அழகிக்கு அதை அந்த வாத்தெல்லாம் பார்த்துட்டு ஏதோ பண்ண மாட்டேருக்குது.
இப்படி பண்ணாதீங்க. இந்த பாருங்க, 1x இது மட்டும் தள்ளுங்க.
அது ஏதோ ஒரு மாதிரியா இருக்குமா பார்த்து கத்திக்கிட்டே இருக்குது வாத்தை பார்த்துட்டு.